வேலைகள் செய்ய முடியாமல் போயிடும். இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் கொஞ்சம் கால நேரத்தை பார்த்துக்குங்க. இப்போ நம்ம கொடுத்தா நம்மளுக்கு திரும்பி வராதுன்னா நம்ம என்ன செய்வோம்? நம்ம போய் இன்னொரு ஆள்கிட்ட கை நீட்டிகிட்டு இருக்க முடியுமா? இல்லை கொடுத்தவங்கள்ட்ட போய் நம்ம அவங்கள திட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? முடியாது. சில பேர் கடன் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அது வசூல் பண்ணுற தன்மையே இருக்காது. பரவலாக இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓ, இந்த நோய் வந்து கொஞ்சம் காலதாமதம் தான் எடுக்கும் போல இருக்குது, மருந்து சாப்பிட்டாலும் அவ்வளவு சுலபமாக குணமாகாது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனமாக இருப்பீர்கள் அல்லவா? அதற்கு இது தேவைப்படுகிறது தானே. அதனால் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி பதிமூன்றாம் தேதி பன்னெண்டாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, தமிழ் மாதம் கார்த்திகை. இன்றைய சூரிய உதயம் ஏழு பன்னிரெண்டுக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு ஒன்றிற்கு. இன்றைய திதி தேய்பிறை நவமி. தேய்பிறை நவமி திதி முடியும் நேரம் இன்று மாலை ஏழு எட்டிற்கு. அதன் பிறகு தசமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் உத்திரம். உத்திரம் நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று காலை எட்டு முப்பதுக்கு. அதன் பிறகு அஸ்தம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பத்தி ஏழில் இருந்து மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஆறு இரண்டிலிருந்து ஏழு ஒன்று வரை. தொடர்ந்து ஏழு ஒன்றிலிருந்து இரவு எட்டு முப்பது வரை. ராகு கால நேரம் காலை பத்து இருபத்தி ஒன்பதிலிருந்து பதினொன்று முப்பத்தி ஏழு வரை. யமகண்ட நேரம் மதியம் இரண்டு முப்பத்தி ஐந்திலிருந்து நான்கு நான்கு வரை. கூலிகன் காலை ஏழு பதினொன்றிலிருந்து எட்டு நாற்பது வரை. சந்திராஸ்தம ராசி இன்று கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷத்திற்கு நன்மை, ரிஷபத்திற்கு பொறுமை, மிதுனத்திற்கு அசதி, கடகத்திற்கு இன்பம், சிம்மத்திற்கு பயணம், கன்னிக்கு ஆக்கம், துலாத்திற்கு சோர்வு, விருச்சகத்திற்கு யோகம், தனுசுக்கு மறதி, மகரத்திற்கு சினம், கும்பத்திற்கு பாராட்டு, மீனத்திற்கு இரக்கம். இன்று நம்ம என்ன ஜோதிட இதில் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த ஆகாத நட்சத்திரங்கள், அதாவது சில காரியங்கள் இந்த நட்சத்திரங்கள் நாம் பொதுவாக எல்லோரும் செய்யக்கூடாது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்ட விஷயம்தான். பரணி, கார்த்திகை, திருவாதிரை, ஆயில்யம், பூரம், பூராடம், கேட்டை, விசாகம், சித்திரை, சுவாதி, மகம் ஆகிய பன்னிரண்டு நட்சத்திரங்களில் பணம் கொடுத்தால், அதாவது கடன் கொடுக்குறோம்ல மற்றவங்களுக்கு கொடுத்தால் அது திரும்பி வராதுன்னு கூறப்பட்டிருக்கு. தொலைதூர பயணங்கள் மேற்கொண்டாலும் அதில் ஏதாவது ஒரு சிக்கல்கள் ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. வியாதி, இந்த நட்சத்திரங்களிலே வியாதி கண்டால் அது அவ்வளவு சீக்கிரமாக குணமடையும் குணமடையாது என்பதும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால இந்த நட்சத்திரங்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த பஞ்சாங்கம் பார்க்கும் பொழுது அந்த நட்சத்திரங்களை அனுசரித்து நடந்து கொண்டால் நமக்கு நன்மை நடக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம நம்ம எல்லோருக்குமே இந்த பஞ்சாங்கம் பார்க்குற பழக்கம் இருந்தாலே நம்மளுக்கு ஏதோ ஒரு சக்தி நமக்கு இருக்குது. அது சில விஷயங்களை நமக்கு நடக்க போகிற விஷயங்களை கொஞ்சமாவது நம்மளால் தெரிஞ்சு கொள்ள முடியும். இந்த நட்சத்திரங்கள் வாரியாக இப்போ சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த நட்சத்திரங்களில் வந்து பணம் கொடுத்தால் திரும்பி வராதுன்னு. ஆனால் அது வந்து எப்படின்னா, சில பேர் வந்து சம்பளம் கொடுக்கறது, வேலைக்கு கூலி கொடுக்கறது, அதை பற்றி இவங்க பேசலை. சில பேர் வந்து வட்டி கடனை விட்டு பிழைக்கிறவங்க இருக்காங்க. அதை இதை வந்து அவங்க அவ்வளோவா கவனிக்க மாட்டாங்க. அவங்க அதை கவனிச்சாங்கன்னா அவங்க தொழில் செய்ய முடியாது. ஆனால் நம்ம மாதிரி சாதாரண மக்கள் வந்து க நம்மளே பணத்திற்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது பிறர் வந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நட்சத்திரங்களில் கொடுத்தோம்னா அது திரும்பவும் வசூல் பண்ண நம்ம சிரமப்படுவோம். நம்மளுக்கு வந்து பணம் நிறையா இருந்துட்டா அது பரவாயில்ல. ஆனால் நம்மளும் பத்தாக்குறையில் இருக்கும்போது பிறருக்கு கொடுத்தோம்னா அது திரும்பி வருமானு கேட்டால் கஷ்டம், அது சிரமப்படும். அடுத்த வேலைக்கு, அதாவது நம்ம சேமிப்பே அறவே இல்லாமல் நம்ம சம்பளத்திலேருந்து பிரித்து கொடுக்கும் பொழுது நம்மளுடைய வேலைகள் செய்ய முடியாமல் போயிடும். இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் கொஞ்சம் கால நேரத்தை பார்த்துக்குங்க. இப்போ நம்ம கொடுத்தா நம்மளுக்கு திரும்பி வராதுன்னா நம்ம என்ன செய்வோம்? நம்ம போய் இன்னொரு ஆள்கிட்ட கை நீட்டிகிட்டு இருக்க முடியுமா? இல்லை கொடுத்தவங்கள்ட்ட போய் நம்ம அவங்கள திட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? முடியாது. சில பேர் கடன் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அது வசூல் பண்ணுற தன்மையே இருக்காது, விட்டுருவாங்க, கேட்க மாட்டாங்க. திருப்பி திருப்பி என்ன கஷ்டம் இருந்தாலும் பேசாமல் இருப்பாங்க. அந்த கடன் வாங்கினவங்க வந்து தெரியாத மாதிரி இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களாம் நாம் தவிர்த்து கொள்ளலாம் அல்லவா? நம்ம வந்து பணம் கொடுத்து வட்டி தொழில் செய்பவர்கள் அல்ல. நம்ம வந்து சாதாரண மக்கள் வந்து இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரிலாம் இருக்கும். திடீர்னு சில பேருக்கு ஒரு நோய் வருதுன்னா கவனிங்க, அது என்ன நட்சத்திரத்தில் வந்திருக்குன்னு பார்க்கலாமே. அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. நீங்கள் பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா, இல்லை பஞ்சாங்கம் எல்லோரும் பரவலாக இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓ இந்த நோய் வந்து கொஞ்சம் காலதாமதம் தான் எடுக்கும் போல இருக்குது, மருந்து சாப்பிட்டாலும் அவ்வளவு சுலபமாக குணமாகாது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனமாக இருப்பீர்கள் அல்லவா? அதற்கு இது தேவைப்படுகிறது தானே. அதனால் சாதாரணமாக நினைத்து கொள்ள வேண்டாம். இந்த பஞ்சாங்கம் பார்ப்பதனாலும் கேட்பதனாலும் நமக்கு நன்மை தான் நடக்கும். இதில் எந்த ஒரு தவறான விஷயங்களும் நம்மளுக்கு நடக்க போகிறதில்ல. முன்கூட்டியே எச்சரிக்கை எச்சரிக்கையாக இருப்பதற்குத்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நமக்கு கணித்து கொடுக்கப்பட்டிருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.